இருங்க.
நாங்கள்
ஆ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீ தமிழ் தமிழா தமிழ் ஷோக்கு தான் வந்திருக்கோம். இப்போ வந்து இட்லி கொடுத்தாங்க. பாதி வந்து என்ன பண்ணுறாங்க?
மேக்கப் பண்ணுறாங்க.
மேக்கப் போட்டுட்ருக்காங்களா?
மேடம், யூடியூப்ல எனக்கு நிறைய டவுட் இருக்கு, கொஞ்சம் சொல்றீங்களா மேடம்?
தயவு செஞ்சு சொல்லிக் கொடுங்க.
ம், அதெல்லாம் கேளுங்க, சொல்கிறோம்.
நீங்களும் யூடியூபரா? அப்படியா? Okay okay.
Delete வாங்க சொல்றேன்.
எல்லாமே தெரியும்.
அண்ணா எல்லாரும் உட்காந்துருக்காங்க. எல்லாருமே மேக்கப் போட்டு
அப்போ நம்பர் வாங்கி வச்சுக்கோமா, அப்பப்போ டவுட்.
வா தமிழா வா ஷோ.
சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் நிறைய இருக்காங்க மேடம்.
ஆ, எட்டு லட்சம்
ஆனா இல்ல, எனக்கும் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க.
அவங்களுக்கெல்லாம்
ஆனா வாட்ச் ஹவர்ஸ் வரவே மாட்டேங்குது.
எவ்வளோ இருக்காங்க?
ஆ, சப்ஸ்கிரைபர்ஸ் ஒரு த்ரீ வந்துட்டாங்க.
த்ரீ அதுக்கு தான் த்ரீ தௌசண்ட்.
ஆ.
அவங்க இவங்கெல்லாம் எழுபது சாரி எழுநூறு ஏ ஏழு லட்சம் வச்சுருக்காங்க சப்ஸ்கிரைப்.
ஓகேவா? ஏழு லட்சம்.
கண்டென்ட் கரெக்டாக போடுறது இல்லைம்மா நாங்கள்.
ஆமாம், கண்டென்ட் வீடியோவாக போடணும்.
கண்டென்ட் கரெக்டாக இருந்தால் தானே போடுவோம். எங்கே கண்டென்ட்டை பிடிக்கலாம் இருமானா கேட்க மாட்டேன்றாங்க மேடம்.
ம்.
இங்கே பாருங்கள், பேய்க்கெல்லாம் மேக்கப் பண்ணிகிட்ருக்காங்க. ம்,
பேய்க்கு எப்படி மேக்கப் பண்ணுவாங்க? பேய்க்கு எப்படிம்மா மேக்கப் பண்ணுவாங்க? பொண்ணுக்கு தான் பண்ணுவாங்க.
யார் நீங்கள் பொண்ணா?
இல்லை நான் கிழவி. எயிட்டி அதை தான் சொல்லுவேன்.
கமெண்ட்ஸில் சொல்லுவாங்கல்லாம், கவிதா அழகு அப்படிம்பாங்க.
ஆமாம், ஃப்ரண்ட் கேமரா ஃப்ரண்ட் கேமரா பிருந்தாவை பாருங்க எப்படி இருக்குன்னு.
இது யாருன்னு கேட்பாங்க.
ஏ அண்ணாவையும் காமி, அந்த மேக்கப் போட்டு விட்ட அண்ணாவை காமிக்கல. இருங்க, நான் இங்கே நான் இப்போ திருப்பி காமிக்கிறேன்.
இல்லை, நான் செல்ஃபி கேமராண்ணா. ஆ, ஹாய்.
பிருந்தா எப்படி இருக்கு? அந்த அண்ணா தான் மேக்கப் போட்டு விட்டாரு.
ஆமாம், ஆ, அவர் எனக்கு போட்டார், அவர் எனக்கு போட்டார்.
ஐயோ, எனக்கு போட்டு.
இவர் வந்து உங்களுக்கு, அவர் எனக்கு.
ஆமாம்,
மேக்கப் நடந்துட்டுருக்கு. பாதி பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க மேக்கப்புக்காக. எங்கள் வீட்டுக்காருக்கு என்ன மேக்கப் பண்ணல. நான் பாருங்க.
அண்ணா காமி.
இந்தா.
ம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதான் சொல்லுங்க, கரெக்டாக சொல்லுங்க.
பண்ணாலும் அப்படியே கலாய்ச்சி. அதனால தான் பிருந்தா ரொம்ப அழகா இருக்குங்க.
சேனல் நாங்கள் வரலாமா?
ஆ, வாங்கண்ணா.
யாரும் வீடியோல வந்து பிருந்தா தான் அழகுன்னு நினைச்சிடாதீங்க.
ம், எல்லாருமே ஒரே தலைப்பில் தான் கலந்துக்க போகிறோம்.
அந்த எம்டி சேர்ல வந்து கொஞ்சம் போடணும். அந்த சேர்ல உட்கார சொல்லுங்க. மேலே உட்காந்தா தெரியும். Jimmy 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 out, Jimmy out.
Selfie எடுக்கணுமா?
இங்கே பார்த்தீங்க அப்படின்னா பிக் பாஸ் ஷோ மலையாளம் நடந்துட்டுருக்கு. மோகன்லால் தான் நடத்திட்டு இருக்காரு போல். இதுதான் பிக் பாஸ் ஷோடைய ஷெட்டு. பார்த்தீங்கன்னா தெரியுதா? க்ளோஸ்டு. செம்பரம்பாக்கம், செம்பரம்பாக்கத்தில் நடக்குது, சென்னை. ஜீ தமிழ் தமிழா தமிழா ஷோ முடிச்சிட்டோம். நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோயம்பேட்டில் இருக்கிற நம்மளுடைய விஜயகாந்த் சாரோடைய கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். நாங்கள் கொடுத்துருந்த வாய்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேறு மாதிரி பேசிட்டோம். அதனால தான் திரும்ப நான் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கேன். என்னுடைய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க நம்ம வந்து விஜயகாந்த் சாரோடைய கோவிலை பார்க்கலாம். பாருங்க சாரோடைய பேனர்லாம் இருக்கு.
இவங்க யாருன்னு தெரியுமா? ஹாய்.
பிருந்தா யாரு லைவா?
இல்ல இல்ல, வீடியோ தான் எடுக்கிறேன்.
லாக்.
இவங்க யாருன்னு தெரியுதா?
ஹாய் கவிதா, பிருந்தா கவிதா போயிட்டே இருக்கோம். நியூ ஃப்ரெண்டுங்க இவங்க. ஐயோ நான் பேக் கேமரா வச்சிருக்கேனா? சென்னை மேடம், என்ன மேடம் இந்த புடவையோட ஈத்துட்டு அலையிற பத்தியா? வீட்டில் போய் ட்ரெஸ் மாத்திட்டு வந்திருக்கலாம். மேக்கப் வறண்டு அப்படியே மூஞ்சில இருக்கு, அதையும் கழுவவே இல்லை. எல்லாம் பயந்து பயந்து ஓடுறாங்கங்க, சிரிச்சிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா சாருக்கு வந்து பூ வாங்கியாச்சு, போயிட்டே இருக்கும். அண்ணா அண்ணனா விலாக் எடுக்க சொல்லாமா? மேடம் வந்து ஃபேன்ஸை மீட் பண்ணிட்டாங்க, ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்காங்க.
ஹாய் சொல்லியாங்க. இவங்க வந்து நம்மளுடைய ஃபாலோவர்ஸ், ஃபேன்ஸ் ஃபேன் தானேண்ணா? ஓகே, thank you அண்ணா. தமிழா தமிழா ஷோ முடிச்சுட்டு மெரினா பீச் வந்துட்டாங்க. இப்போ வந்து வந்து இறங்கினோடனே ஒரு சேர்ல வந்து உக்காந்தாச்சு. நானு, பிருந்தா, அண்ணா. இருங்க, அவங்கள வந்து விலாகில் காட்டுறேன். எங்கெல்லாம் போகிறோம் அப்படிங்கிறது தான் அந்த விலாக் இருக்க போகுது. என்னென்னா அதிகமாக வீடியோவும் எடுக்க முடியல. போகிற இடம்லாம் ஃபோனை தூக்கணுன்னா முடியல.
கூப்பிட்டா வரமாட்டாங்க. கவிதா சிஸ்டர் வீடியோ எடுக்க மட்டும் கூப்பிட்டா தான் அங்கே போய் எடுத்துக்கலாம். அவ்வளோதான், அது முடிஞ்சிடும்.
ஏய், அந்த வீடியோ சொல்லையா, நான் விலாகு சொல்கிறேன். நிறைய இடம் போகிற இடத்துலலாம் விலாக் எடுக்க முடியல, அதை சொல்கிறேன் நான். நான் இதை சொல்லலை.
இந்த இடத்துல எடுக்கலாமா நீ சொல்லிட்டு இருக்க, எத்தனை நாளாக சொல்லிட்டு இருக்க.
அது வீடியோ எடுக்கிறது யார்?
நீங்க ரெண்டு பேரும் கை கோத்துட்டு முன்னாடி நடந்து போகணும், நான் பிள்ளைய வச்சுட்டு வரணும். ஏய் வாங்க தூக்கிட்டு வா,
வீடியோ எடுக்கிறது யார்? அந்த அந்த கண்டென்ட் யார் வீடியோ எடுக்கிறது, அதை சொல்லு.
நீ முறைச்சி எங்களை பாட்டு வரணும், அவ்வளோதான்.
ம்
அப்படி பார்த்துட்டு வரணும்.
ம்.
கூட குறைய தான் சொல்லணும்.
நம்மளை பார்க்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யார் வந்திருக்காங்கன்னு பாருங்க. லலிதா மேம், லலிதா மேம் வந்திருக்காங்க.
மழையில தொப்ப தொப்பையா நனைஞ்சு நாட்டிக்கிட்டு வந்திருக்கேன்.
ஆமா, ஆனா சரியான மழை.
ஆனாலும் ஃப்ரெஷ்ஷா இருக்கிறேன் நான், இல்லையா?
நாங்களும் நாங்களும் வந்து மேம்க்காக தான் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணோம். பாவம் ரொம்ப நனைஞ்சுக்கிட்டு அதுவும் ஸ்கூட்டிலே வந்திருக்காங்க.
ஆமா ஆமா, எங்க வீடு வந்து ஒரு இருபத்தஞ்சு
ஓ, ஸ்கூட்டில வந்தீங்களா?
ஓ, ஸ்கூட்டில வந்திருக்காங்க.
நிமிஷமா
நான் ஆட்டோல வராங்கன்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
ஆட்டோலாம் நமக்கு இந்த ஏரியால அத்துப்படி தான்.
நானும் இப்படிதான் நினைச்சேன் வண்டியில வரேன்னு சொன்னதும். மழையிலே நனைஞ்சிட்டாங்க, ஃபுல்லா நனைஞ்சிட்டு வராங்க.
ஆமா, இவங்க எப்பவுமே ஸ்கூட்டி தான் சொன்னாங்க மறந்துருச்சு.
அடிக்கடி இங்க வருவோம்ல,
அதான் மேம் நனைஞ்சிட்டே வந்துட்டாங்க.
ஜாலியா இருந்துச்சு வந்துட்டேன்.
ஆமா, கொஞ்சம் பத
ம் அதுவும் கார் கார்காரவங்களாம் மத்த நேரம்லாம் வழி விட மாட்டாங்க.
ஆ
இந்த மழை நேரம் வ- பாத்தீங்கன்னா கார்காரங்களாம் டூ வீலருக்கு வழி விட்டுருவாங்க. ஏன்னா பாவம் அவங்க நனைஞ்சிட்டு போறாங்க, நம்ம நனையாம சேஃபா இருக்கும் அப்படின்னு வழி விட்டுருவாங்க.
நனைஞ்சுக்கிட்டு போறாங்கன்னு.
இந்த நேரத்துல கார்காரவங்களுக்கு வந்து ஒரு thanks சொல்லுங்க.
ஓகேங்க, நாங்களும் மெரினா பீச் வந்துட்டு நூடுல்ஸு, அப்புறம் என்ன நல்ல சிக்கனு, லாலிபப்பு, சிக்கன் நூடுல்ஸு
ஒன்லி வெஜிடேரியன் நாங்க.
எல்லாமே வாங்கி சாப்பிட்டோம். ஆ நீங்க வெஜிடேரியன் யா
இந்த ஒரு வாரத்துக்கு வெஜிடேரியன். வீட்ல
கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் அப்படியே
கொஞ்சம் கொஞ்சம்.
இல்லையா? Non veg. Okay okay, சாப்பிட்டோம். மேம் கொஞ்சம் லேட்டாக வந்தாங்க. சாப்பிட சொல்றதுக்கு எதுவுமே வேணான்றாங்க.
இல்ல பரவாயில்ல பரவாயில்ல, ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
ஆ ஓகே ஓகே,
எங்க ஊருக்கு வந்திருக்கீங்க, நாங்க தான் உங்களை கவனிக்கணும், ஓகேவா? ஏன்னா அவங்க ஊருக்கு போனப்ப எனக்கு வந்து சிக்கன் பிரியாணி, சிக்கன், அப்புறம் வந்து சிக்கன் சிக்ஸ்டி கிரேவி, முட்டை, ஆஹ் எல்லாம் எல்லாமே வச்சாங்க.
சிக்கன் கிரேவி அவ்வளோதான், முட்டை அவ்வளோதான் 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 அவ்வளோதான்.
நல்லா சாப்பிட்டேன், சூப்பரா இருந்துச்சு. ஆனா எங்க ஊருக்கு வந்து இவங்களை கவனிக்க முடியல பாருங்க.
இல்லை எங்களுக்கு டைம் இல்லை.
ஏன்னா இவங்க ஒரு பர்சனல் வேலையா வந்தாங்க.
மேம் வந்து சமைச்சு தரேன்னு தான் சொன்னாங்க, எடுத்துட்டு வரேன்னு தான் சொன்னாங்க. ஆனால் எங்களுக்கு தான் இங்கே இருக்கிறதுக்கு டைம் இல்லை. அப்புறம் ஊருக்கு போனோம்ல, பசங்களாம் இருக்காங்க, அதனால தான் கிளம்பிட்டோம். வேறெல்லாம் எதுவும் இல்லை. இல்லைன்னா மேம் எங்களுக்கு அதை விட பயங்கரமாக விருந்தே வச்சிருப்பாங்க. இல்லை மேம், ஆசை இருக்கு அவங்களுக்கு.
கண்டிப்பா வைக்கணும்னு ஆசைப்பட்டேன்.
ஆமாம், ஓகே ஓகே.
சரி விடுங்க, நான் திருச்சிக்கு இப்ப வருவேன். நான் திருச்சிக்கு வந்துட்டு ஒரு பத்து பாஞ்சு நாள் அங்கதான் இருப்பேன்.
அப்படியா?
எங்க அம்மா வீட்டுல இருந்து உங்களை நான் கவனிப்பேன். எங்க இருந்தாலும் என்னோட சாப்பாடு நீங்க சாப்பிடணும்.
ஓகேங்க, சாப்பிட்டு சாப்பிட்ரும்ல.
சாப்பிடு. அதெல்லாம் ஒண்ணும் அளவுக்குலாம் போவாரு.
ஹாஸ்பிட்டல்லாம் போக தேவையில்ல.
உயிரோடு இருக்காங்க எங்க வீட்டுல நிறைய ஜீவன்கள், அதனால பிரச்சனை இல்லை.
ஐயோ வீடியோ பார்த்துட்டு திட்ட மாட்டாரு, அண்ணன் வேற ஃபாலோ பண்ணியிருக்காரு.
அதெல்லாம் அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்லை. ஆனா கேப்பாரு, எப்படி இவ்வளவு தைரியமா போய் சொன்ன நீ சமைச்சு தரேன்னு எங்களை சாவடிக்கிறது பார்த்தாதான் கேப்பாரு.
தெய்வமா பேசுவார். மழை இப்பதான் விட்டுருக்கு. மேமை பார்த்துட்டு பேசிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான். மேம் வந்து எங்களுக்காக பூ வாங்கியிருக்காங்க.
நீ காமிச்சிடாதம்மா.
ஆமா, வாங்கி வச்சு விடுறாங்க தலையில. ஆனா நாங்க ஆக்சுவலா காலைல ஷூட்டுக்கு போகும்போதே வந்து பாத்தீங்கன்னா பூ வாங்கி வச்சுட்டு தான் போகணும்னு பார்த்தோம். ஆனா பூ கிடைக்கல. பிருந்தாக்கு வச்சு விடுறாங்க.
வச்சுக்கோ.
ஐம்பது ரூபா உனக்குடா அம்மா, நீயா
நீங்க வச்சுக்கலையா?
வீட்டுல கிடக்குது, அவுத்து தான் பறிச்சுட்டு வந்தேன்.
வாங்கிக்கடா, நீ ஜாதி வாங்கி வச்சுக்க.
இல்லக்கா வேணாம்க்கா.
சென்னை போயிட்டு தமிழா தமிழா ஷோவில் கலந்துக்கிட்டு சென்னையை வந்து சுற்றி பார்த்துட்டு காயத்ரி ஜங்ஷன் இருக்காங்கல்ல ஜான்சன், அந்த அண்ணா வீட்டுக்கும் போயிட்டு நம்ம வந்து இப்போ வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். விலாக் வந்து இதோட முடியுது. பிருந்தாவும் அண்ணாவும் முன்னாடி போயிட்டுருக்காங்க. ரேகா சிஸ்டர் பார்த்தீங்கன்னா வந்திருக்காங்க நம்ம ஊருக்கு. ஆந்திராவிலேருந்து நம்மளை பார்த்துட்டு நம்ம கூட வீடியோ எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிட்டு அவ்வளோ தூரத்துலேருந்து இவ்வளோ தூரம் வந்திருக்காங்க.
எஸ்,
ஹாய் சொல்லிடுங்க சிஸ்டர்.
Hi hi.
ம் ஓகே இருங்க. பிருந்தாவும் அண்ணாவும் முன்னாடி போயிட்டுருக்காங்க. பிருந்தா பார்த்தீங்கன்னா டிக்கெட் எடுக்காமல் வந்து மாட்டிக்கிச்சு சக்கர்கிட்ட.
வ இல்ல வரும்போது தான் நம்ம சொன்னோம், இவ்வளோ பேர் டிக்கெட் வாங்காத வந்திருப்பாங்களோ
நடந்துருச்சு பாருங்க.
ஆமாம் பிருந்தா மாட்டிக்கிட்ட தானே நீனு?
சொல்லி வாய் மூட்டை நிற்கிறாங்க.
இங்க சூப்பரா இருக்கு பாருங்க.
தெரியும், சக்கர்கிட்ட மாட்டிக்கிட்ட தானே?
ஏமா டிக்கெட் டிக்கெட் எடுக்காத வர மாதிரியா இருக்கு என்னைய பார்த்தா. அப்படி
பாத்ரூம்ல உட்காந்துட்டு வந்தது பிருந்தா.
அதை உட்கார முடியுதா? அந்த பாத்ரூம்ல போய் போயிட்டு வெளியே வரதுக்குள்ள வாந்தி வருது உனக்கு.
இல்லை இல்லை
அப்படி இருக்கு ட்ரெயின் பாத்ரூமு.
இல்லை இல்லை மாம் அது பாத்ரூம்லேயே உட்காந்துட்டு வந்துச்சு.
இங்க எடுங்க, செம்மையா இருக்கும். இங்க செம்மையா இருக்கு கிளாரிட்டி.
ஆமாம்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
கார் அங்க நிக்குதா?